Hi hello welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா தண்ணி சாம்பார் எப்படி செய்யணும்னு பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்காக நம்ம பருப்பு ஊற வச்சுருக்கோம், புளியும் ஊற வச்சுருக்கோம். அதுக்காக தேவையான பொருளை கட் பண்ணி வச்சுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களே பார்த்துக்குங்க. கடுகு, கடலப்பருப்பு தேவையான அளவு, வெங்காயம், வரமிளகாய், கருவேப்பிலை, மல்லித்தழை, பூண்டு, வெங்காயம், தக்காளி. இப்போ நம்ம அடுப்பில் குக்கரை வச்சுட்டு அதில் நம்ம தேவையான அளவு பருப்பை போட்டுட்டு அதில் விளக்கெண்ணெய் கொஞ்சம் விட்டுக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். விளக்கெண்ணெய் விட்டுட்டு அதுக்கப்புறம் மஞ்சத்தூள் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். மஞ்சத்தூள் கொஞ்சம் ஆட் பண்ணிவிட்டு ஜீரகம் கொஞ்சம் போட்டுக்கிறோம். அதுக்கப்புறம் நம்ம உரித்து வச்சுருக்க பூண்டு ஆட் பண்ணிட்டு வெங்காயம் நறுக்கி வச்சுருக்க வெங்காயத்தையும் அந்த கொஞ்சமாக தக்காளி நறுக்கி வச்சுருக்கிறதையும் அதையும் ஆட் பண்ணிக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஆட் பண்ணிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் மல்லித்தழை கொஞ்சமாக போட்டுட்டு நம்ம குக்கரை க்ளோஸ் பண்ணிடுறதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி குக்கரை க்ளோஸ் பண்ணிடணும். இந்த மாதிரி நம்ம குக்கரை க்ளோஸ் பண்ணிவிட்டு அது விசில் வர வரைக்கும் வெயிட் பண்ணாமல் நம்ம அடுத்து எடுத்து வச்சுருக்க அதை தாளிக்கிறதுக்காக கருவேப்பிலை ஆஞ்சி போட்டுக்கிறோம். இந்த மாதிரி கருவேப்பிலை ஆஞ்சி போட்டுக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா நம்ம எடுத்து வச்சுருக்க வரமிளகாவும் இந்த மாதிரி கிள்ளி ரெண்டு ரெண்டாக கிள்ளி எடுத்து வச்சுக்கணும். தேவையில்லாத எடுத்து போட்டு தேவையானதை இந்த மாதிரி கிள்ளி கிள்ளி எடுத்து வச்சுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரியே எல்லா மிளகாவும் கிள்ளி எடுத்து வச்சுப்பேன். அடுத்து நம்ம வெங்காயத்தை நமக்கு பொடி பொடியாக நறுக்கி எடுத்துக்கணும். இதை வணக்கிறதுக்காக நல்லா பொடியாக நறுக்கிக்கணும். அப்போ தான் நல்லா வணங்கும். அது மாதிரி இந்த சைஸில் நல்லா பொடி பொடியாக நறுக்கிக்கணும், பார்த்து பொறுமையாக. இந்த மாதிரி இன்னொரு வெங்காயத்தையும் அதே மாதிரியே சின்ன சின்னதாக பொடி பொடியாக நறுக்கி எடுத்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரியே பார்த்து பொறுமையாக நீட்டாக கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ கட் பண்ணி இதே மாதிரியே கட் பண்ணி எடுத்துக்கணும். எல்லாத்தையும் ஒரு ஓரமாக எடுத்து வச்சுட்டு இப்போ நம்ம தாளிச்சு விட்றதுக்கு தேவையான பொருள் ரெடி ஆயிடுச்சு. அடுத்து நம்ம எடுத்து வச்சுருக்க புளியை இந்த மாதிரி நல்லா கசக்கி புழிஞ்சு நல்லா கரைச்சி எடுத்துக்கணும். நல்லா புளி அப்போ தான் நல்லா ஊற வச்சுருந்தா நல்லா கரைஞ்சிடும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா முன்னாடி முன்கூட்டியே ஊற வச்சிடணும். இந்த மாதிரி நல்லா கரைச்சி அழகாக எடுத்துக்கணும். நீங்களே பாருங்கள் எந்த அளவுக்கு கரைஞ்சிருக்குன்னு. இந்த மாதிரி புளியை கரைச்சி நல்லா எடுத்துக்கணும். அடுத்து மல்லித்தழையை இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நல்லா கட் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். கட் பண்ணி எடுத்து வச்சிட்டோம். அடுத்து நம்ம அடுப்பை பற்ற வச்சுட்டு அதில் சட்டியை வச்சுட்டு அடுப்பு சூடுனதுக்கப்புறம் எண்ணெயை விட்டுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி எண்ணெய் விட்டுட்டு எண்ணெய் சூடு ஏறினதுக்கப்புறம் கடுகு கடலப்பருப்பு போட்டுக்கணும். கடுகு கடலப்பருப்பு போட்டாச்சு. அது நல்லா பொரிஞ்சு வரணும்.
அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா அது பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் பார்த்தோம்னா நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கருவேப்பிலை, வரமிளகா, வெங்காயம் இவைகள் எல்லாத்தையும் போட்டு, கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். மல்லித்தழையை தவிர மற்ற எல்லாத்தையும் போட்டு நல்லா இந்த மாதிரி கிண்டி விட்டுக்கணும். அடி பிடிச்சிட விட்டுறக்கூடாது, நல்லா கிண்டி விட்டுக்கணும். நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் கிண்டி விட்டுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் நம்ம குக்கரில் வச்ச பருப்பு நல்லா சூப்பராக வெந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். நீங்களே பாருங்கள், இந்த மாதிரி இருக்கும். நல்லா அது நம்ம வணக்கின இந்த வெங்காயமும் நல்லா பொன்னிறமாக வதந்ததுக்கப்புறம் நம்ம குக்கரில் வச்சுருக்க அந்த சாம்பாரை எடுத்து நல்லா இந்த மாதிரி கிளறி விட்டு கிண்டி விட்டு அதை நம்ம அதில் நம்ம புளியை கரைச்சி வச்சுருக்க புளியை அதில் ஆட் பண்ணி நல்லா எடுத்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம இந்த சாம்பாரை தூக்கி அந்த வணக்கி வச்சுருக்க சட்டியில் ஊற்றிடணும் ஃப்ரெண்ட்ஸ். சாம்பார் தூள் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டு உப்புக்கு தேவையான அளவு சேர்த்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். பெருங்காயத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கணும். பெருங்காயத்தூள் சேர்த்தாச்சு. இப்போ நல்லா கிண்டி விட்டுட்டு நம்ம வேக வச்சுருக்க பருப்பை அப்படியே அதில் ஊற்றிடணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி ஊற்றிட்டு தேவையான அளவு தண்ணி விட்டுக்கிட்டு நல்லா கிளறி விட்டுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். கிளறி விட்டுட்டு மல்லித்தழை போட்டு எடுத்தோம்னா தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு நல்லா மல்லித்தழை போட்டு எடுத்தால் அருமையான சுவையான தண்ணி சாம்பார் ரெடி ஃப்ரெண்ட்ஸ். இது மாதிரி வீடியோக்கள் நம்ம தொடர்ந்து பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங் thamim lovely.